வந்திருக்கேன். வாருங்கள், பேசலாம். என் சப்ஸ்கிரைபர் லைவ்ல இருக்கிறவங்க பார்க்குறவங்க வாருங்கள். Hi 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 hi. Hi Revathi sister, சாப்பிட்டீங்களா? வணக்கம். லைக் போட்டாச்சு, ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் லைக், ரொம்ப ரொம்ப நன்றி. நான் டைம் மாற்றி லைக் வந்திருக்கேன். ஹாய், how are you? நல்லா இருக்கேன். சாக்கோ அப்படி தானே? கரெக்டாக படிக்கிறேன். நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லைக் போடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Your dress is super, thank you. நான் இன்னைக்கு சுடிதார் போட்டிருக்கேன். நைஸ் லிப்ஸு, அப்படியா? நன்றி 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 ராவின்.
Your red shawl is favourite. பவிமா, net இல்லையா? இதை கனெக்ட் பண்ண, நான் நெட்டு போட்டு விட்றேன்.
நெட்டு என்கிட்ட இல்லை.
இதை கட் பண்ணி விட்டு போட்டு விட்றேன்.
நெட்டு ஆ
இதை கட் பண்ணி நான் உனக்கு போட்டு விட்றேன். நெட்டு கொஞ்சம் ஒர்க் பண்ணி விட்றேன். அதில் இருக்குது காசு இருக்கு, நான் போட்டு விட்றேன். சுத்தமாக காண முடிய மாட்டேங்குது.
நான் மட்டும் நம்பர் போட்டு விடுவேன்.
சத்தியம், இது சத்தியம். கனெக்ட் பண்ணி விடு. நான் டெலிட் பண்ணுறதுக்கே ஒரு ஜிபி ஆஃப் ஜிபி போயிடுச்சு. இப்போ எப்படி ஆன் பண்ணிட்டே இல்லையா? இங்கே வா, இதை சா இது பண்ணி விடு.
எது?
கதவு சாத்தி விடு.
பயமா பயமா இங்கே.
Super super heart look. Thank you. Hi A J Susmitha, ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். சுஸ்மிதா தங்கத்துக்கு எத்தனாவது பிறந்த நாள் சுஸ்மிதா பாப்பாக்கு? உங்கள் இடுப்பு மடிப்பு பார்க்க ஆசையாக இருக்குது. அதனால தான் இப்போ உங்களுக்கெல்லாம் நீங்களாம் இப்படி கேட்பீங்கிறதுனால தான் நான் சுடிதார் போட்டு வந்திருக்கேன். சுஸ்மிதா பாப்பாவுக்கு எத்தனாவது பிறந்த நாள் சொல்லுங்கள். பாப்பா தங்கக்குட்டிக்கு வந்து ஹ இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தங்கம்.
என்ன? ஏன் சொல்லு.
ஒன்றும் இல்லை.
நெட்டை அன்கனெக்ட் பண்ணிடுறேன் பார்த்துக்கோ.
வேண்டாம் வேண்டாம். ஆமாம் ஆமாம், இந்த உலகத்துலேயே எனக்கு பிடிக்காத ஒன்று அதுதான்.
வேஸ்ட் லைவ் போட்டது.
ஆ என்னம்மா?
வேஸ்ட் வேஸ்ட் லைவ் போட்டது.
ஏன்
ஒன்றுமே இல்லை.
கேட்டு வாங்கு.
அன்பு ஹாய் அன்பு, வாங்க அன்பு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க அன்பு. சொல்லுங்கள், லிப்ஸ் ஏன் இவ்வளோ டேமேஜாக இருக்குது? உன் கண் பார்வை தப்பு சாமி, உன் த கண் பார்வை தப்பு தப்பு உன் பார்வையில் இருக்கிறதே தங்கம். கண்ணாடி உங்களுக்கு நல்லா இல்லை, இப்போ தான் அழகாக இருக்கீங்க. அதனால தான் நான் நைட் லைவ் போடாமல் இப்போவே போடலாம், கொஞ்சம் நேரம் போட்டு பார்க்கலாம், இது ஓகேவானா அந்த டைம் மாற்றிக்கலான்னு பார்த்தேன் சக்தி. ஆனால் இது எனக்கு ஒன்றுமோ. கோவிந்தா கோவிந்தா. ஹாய், வணக்கம் கோவிந்தா, வணக்கம்.
தண்ணியாக வருது பாருங்க கண்ணில். எப்படி தண்ணி வருது பார்த்தீங்களா? கண்ணாடி போடாதனால தண்ணியாக வருது. வணக்கம் ரவுன்ஸ், வாங்க வணக்கம். ரொம்ப நாளாச்சாட்டுக்குது நம்ம லைவுக்கு வந்து. எப்படி இருக்கீங்க? எவனாவது ஒருத்தன் வந்துடுறான் யா. நாங்கள் லைவ்ல வியூஸே இல்லைனாலும் எவனாவது ஒருத்தன் வந்துடுறான் அந்த மாதிரி ரவுஸ் பண்ணுறதுக்கு. நியூ மெம்பர் அப்படியா Govinda? Thank you thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இனிய இரவு இரவு வணக்கம் கோவில்பட்டி அண்ணா, வாங்க அண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா. இப்போ லைவ் சும்மா போட்டு பார்த்தேன், செக் பண்ணலான்னு செக் பண்ணி பார்த்தேன். லைவ் டைமை மாற்றிக்கலான்னு சொல்லி. எனக்கு இந்த நைட்டில் போட்டால் தான் தூக்கம் வருது, கண்ணெல்லாம் வலிக்குதில்ல. அதனால் சரி கொஞ்சம் முன்னாடியே போட்டு பார்க்கலான்னு சொல்லி செக் பண்ணலான்னு பார்த்தேன். இது அதை விட மோசமாக இருக்குது. லைக் போட்டாச்சு. மோகன் கோவில்பட்டி, thank you Anna, thank you. Tea சாப்பிட்டீங்களா அண்ணா? டீ சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, சாப்பிட்டியாக்கா? நான் மத்தியானம் சாப்பிட்டேன்ப்பா. இப்போ நைட் தானே சாப்பிடுவேன். நீங்கள் ஒன்பதரை மணின்னு நினச்சிட்டிங்களா? நான் ஏழரை மணிக்கு லைவுக்கு வந்திருக்கேன். சும்மா செக் பண்ணுறதுக்காக தான் வந்தேன். நான் லைவ் அதிக நேரம் போட மாட்டேன், ஏதோ இப்போ கட் பண்ணிடுவேன். சும்மா பத்து நிமிஷம் இந்த டைம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணலான்ட்டு வந்தேன். இது நம்மளுக்கு பேட் டைமாக இருக்கும் போல்.
அதனால் இப்போ நான் லைவ் கட் பண்ணிடுவேன். நைட்டு ஒன்பதரைக்கு தான் நம்ம லைவ்.
என்ன?
வழக்கம் போல் ஒன்பதரைக்கு தான் லைவ்னு சொல்கிறேன்.
நெட் ஆஃப் பண்ணவா?
இருடி ஓடிட்டுருக்குது. ஹலோ தங்கச்சிமா, பதினஞ்சாவது லைக் my self. வாங்க வாங்க கோவிந்தராம், ரொம்ப நன்றி. பதினஞ்சாவது லைக் நீங்கள் தான் போட்டிங்களா? ஏதோ வந்தது பதினஞ்சு லைக் கிடச்சது. ஹாய், லைவ் முடித்து விட்டு என்னுடைய நேரலை வரவும். அப்படியா? கண்டிப்பாக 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 வரேன். என் சேனலில் நீங்கள் வீடியோ கமெண்ட் போட்டிருக்கீங்களா? ம் ஒரு கமெண்ட் போடுங்க. இப்போ லாஸ்ட்டாக போட்டிருக்கிற வீடியோவில் ஒரு கமெண்ட்டை போடுங்க, நான் வரேன். பதினாறு லைக்கு. இரவே வணக்கம். சென்னை மாநகராட்சி பகுதியில் அமைந்துள்ள இந்த தான் உண்மை என்பது இவர் கருத்து தெரிவித்துள்ளார். சரவணன் சரவணன் வாங்க வாங்க Saravanan. Okay sister, okay okay bye தங்கங்களா. அன்பு அக்கா வணக்கம். காளியப்பா, நம்ம லைவ் டைம் வந்து நைட்டு தான். இது சும்மா நான் செக் பண்ணுறதுக்காக போட்டேன். இதை லைவ் அவ்வளோதான் முடிக்க போகிறேன். நைட்டு ஒன்பதரை டு பத்தரை நம்ம லைவ் டைம்.